இந்த குட்டச்சி காலைல இருந்து என்ன அதாயமா?
சின்ன சின்ன சின்ன.
என்னம்மா கொரியர்காரன்ட்ட போயிட்டு எதோ ஏதோ வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டு இருக்க, என்னம்மா இது?
ஐயோ ஐயோ, சும்மாங்க, ஒண்ணும் இல்லைங்க, கிளிப்பு வாங்க போனேன்.
ஆ. ஏம்மா கிளிப்பு போய் யாராவது கொரியர்காரன்ட்ட வாங்குவாங்களா? என்னம்மா நீ இப்படி பண்ற?
இங்க பாருயா,
என்னம்மா இவ்வளோ கிளிப்பு இருக்கு?
எவ்வளவு செம்மையா இருக்கா.
ஆ.
இங்க இரு. இங்க பாருயா, பட்டாம்பூச்சி கிளிப்பு செம்ம குவாலிட்டியா, செட் ஆஃப் 5 இருக்கும்.
ஆ. ஆமா. ஆ. ஆ.
இங்க பாரு, இங்க பாத்தியா,
ஆமா.
இங்க ஒரு பட்டாம்பூச்சி.
ஆ.
இதெல்லாம் வந்து குழந்தைங்க, குட்டி குழந்தைங்களுக்கு.
ஆமா, வெறும் பட்டாம்பூச்சியா இருக்கு.
நான் குழந்தை தானே பேசிக்காவே.
ஆமா ஆமா, வெறும் பட்டாம்பூச்சியால இருக்கு.
ஆமா, எங்க பாரு, இதெல்லாம் குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறப்ப இப்படி வச்சுட்டு போனோன்னு வச்சுக்கோ, அழகா கியூட்டா இருக்கும்.
ஆ. ஆ.
எப்படி கியூட்டா இருக்கேனா?
ஆமாம் ஆமாம்மா.
இதெல்லாம் நான் எங்க வாங்கினேன் நீ கேட்கலையே.
எங்க வாங்கினம்மா?
இன்ஸ்டாகிராம்ல Aaras.in ஒரு கடை இருக்கியா, பேஜ்.
ஆ.
அந்த பேஜ்ல இருந்தா வாங்கினேன்.
ஆ.
குவாலிட்டி வைஸ் செம்மையா இருக்கு. இங்க இது மட்டும் இல்லையா, கிளிப்பு மட்டும் இல்ல, உமன்ஸுக்கு தேவையானது என்னென்ன ட்ரெண்டிங்ல இருக்கோ அப்பப்போ அப்டேட்ல இறக்கிடுவாங்க அவங்க.
ஆ. ஆ. ஆ.
அவங்க பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கிட்டா நோட்டிபிகேஷன் டக்கு டக்குன்னு வந்துரும்.
ஆ.
இது மட்டும் இல்ல, ஸ்கூலு காலேஜுக்கு ஃபேர்வெல்லாம் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுத்துக்கலாம். இப்போ வர வர நவராத்திரி எல்லாம் வருது இல்ல, அதுக்கு 100 ரூபாயில இருந்து ரிட்டர்ன் கிஃப்ட் ஸ்டார்டிங்க.
ஆ. ஆமா. ஆ.
எல்லாத்துக்கும் கல்யாணம், காது குத்து, ஃபங்க்ஷனு எல்லாத்துக்கும் கஸ்டமைஸ் படியில ரிட்டர்ன் கிஃப்ட் தராங்க. நீ என்ன கேக்குறியோ செஞ்சு கொடுத்துருவாங்க.
ஆ.
பேஜ் நேம சொல்லு.
என்ன நேமு?
Aaras.in.
Aaras.in. இதை எப்படி வாங்குறது?
அவங்களோட நம்பரை நான் ஸ்கிரீன்ல கொடுத்துருவேன், அவங்களோட பேஜை நான் டேக் பண்ணிருவேன்.
ஆ. ஆ.
டக்குன்னு போயிட்டு அவங்களுக்கு ஒரு ஃபாலோவை தட்டிட்டு டிஎம் பண்ணீங்கன்னா சக்கு சக்குன்னு கொரியர் வந்துரும்.
ஆ. ஆனா ஆ.
அதுவும் பக்காவான பேக்கிங்ல வரும். நீ திட்டுறன்னு தெருமனையிலே பிரிச்சு பார்த்துட்டேன். இது நல்லா இருக்கா?
நல்லா இருக்குமா? செம்மையா இருக்குமா, செம்மையா இருக்குமா.
இருக்கணும்ல. மிச்சம் எல்லாத்தையும் நான் போட்டோவா போடுறேன், பாத்துக்கோங்க.
சரிம்மா.
மறந்துடாம ஸ்கிரீன்ல தர நம்பருக்கு வாங்கிருங்க. இப்ப நான் போய் அடுத்து ஒரு கொரியர் வரும். அத அச்சோ கீழே விழுந்துருச்சு.
எது அடுத்து கொரியர் வருமா?
ஆமா ஆமா,
குட்டச்சி கொன்றுவேன் உன்னைய நானாமா.
போய் அடுத்து ஒரு கிளிப்பு வரும் ஆராஸ்.inல இருந்து.
ஆ.